அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்னுடைய பேர் வாக்கிஃப், அர்ஃபாத் வாக்கிஃப். என் பழைய பேர் வந்து விக்னேஸ்வரன். இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்துவாக தான் இருந்தேன். சிலைகள் சிலை வழிபாட்டில் தான் இருந்தேன். எனக்கு இஸ்லாம் எப்படி கிடைச்சதுன்னா வந்து எனக்கு ஃப்ரெண்டு மூலிமா கிடைச்சது. முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சர்க்கிள் ஜாஸ்தி. ஸோ அவங்க மூல அவங்க கூட பேசி பழக, அவங்க கூட ட்ராவல் பண்ணும்போது அவங்க சொல்கிற விதம், அவங்களுடைய கல்ச்சர், அவங்களுடைய வழிபாடுகள் அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்படி இருக்க அது ஒரு பக்கம் இருக்கப்போ இன்னொரு சைடு வந்து நான் எனக்குள்ள கேள்வின்ற மாதிரிலாம் எதுவும் பெருசாலாம் கிடையாது. வீட்டில் சொன்னதை கோவிலுக்கு போகிறது அது அப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு டவுட் வர்றப்போ எப்படி வந்து ஒரு மனுஷனால் செதுக்கப்பட்ட ஒரு சிலைக்கு எப்படி அது சக்தி இருக்கும், நம்ம எதாவது பண்ணால் அது ரியாக்ட் பண்ணுமா இல்லை ரெஸ்பான்ஸ் பண்ணுமான்ற கேள்வி டவுட் அப்பப்போ கொஞ்சம் வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறப்போ சும்மா தொழுகெல்லாம் பெருசாக தெரியாது, வெறும் ஆக்ஷன் மட்டும் தான் தெரியும். அப்படி போய் பண்ணிகிட்டு இருக்கப்போ அதுக்கப்புறம் கொஞ்சமாக நானாக தேட தேட கேட்க அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில எனக்கு இப்போ நேர்வழி கிடச்சி இப்போ மார்க்கத்தில் இருக்கேன். அப்படி இருக்கப்போ இதுக்கு முன்னாடி வந்து எப்படி வேணாலும் வாழலான்ற மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த உலக ரீதியாக இருக்க வாழ்க்கையில் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதிகமாக கோவம் வர்றது, சண்டை போடுறது, வீட்டில் சின்ன சின்னதாக எல்லாரும் பண்ணுற தப்புகள் தான் நானும் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ மார்க்கத்துக்கு வந்த அப்புறம் டெய்லி ஒன்று ஒன்றா தான் கற்றுக்குறோம். ஏன்னா ஃபுல்லாக மார்க்கத்தை கற்றுக்கிட்டு யாருமே கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்போ சின்ன சின்ன விஷயத்துலேருந்து நம்மளை எப்படி நம்ம அப்டேட் பண்ணிக்கிறது, நம்ம என்னென்ன தவறு செய்யணுன்றது எனக்காக தெரிஞ்சது. நான் அங்கே மதரசால இருக்கப்போ சாப்பிட்டா எப்படி சாப்பிடணும், ஒரு செருப்பு போட்டால் எப்படி போடணும், ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறோம்னா எப்படி போகணும், எப்படி குளிக்கணும், சின்ன சின்ன அடிப்படை ஒழுக்கன்றது இதில் வந்து நான் கற்றுக்க ஆரம்பித்தப்போ லைஃப் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒரு நிம்மதி கிடைக்க ஆரம்பிச்சுது. நிறையா விஷயம் அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ ஒருத்தவங்ககிட்ட எப்படி நம்ம ஒரு பேசணும், நம்ம எப்படி அவங்கள்ட்ட நம்ம எப்படி நம்ம ஒரு அணுகணும், எப்படி பேசணும், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயோ இல்லை ஒரு நண்பர்கிட்டயோ இல்லை தெரிஞ்ச தெரிஞ்சவங்ககிட்டயோ தெரியாதவங்ககிட்டயோ அந்த மாதிரி இருக்க நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு.
அப்போது எப்படி வேணாலும் வாழலான்றதுலாம் வாழ்க்கை கிடையாது, இப்படி தான் வாழணுன்றது தான் வாழ்க்கை. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நான் அங்கே மார்ஷால இருக்கப்போ நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். குர்ஆன் படிக்க ஆரம்பித்தேன், தொழுகை கற்றுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் அங்கே இருக்க ஹஜ்ரத்தும் நல்லபடியாக எனக்கு வந்து மார்க்கத்தை தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு எந்த குழப்பமும் வரல. நிறைய டவுட் வரும், டவுட்டை வந்து கேட்டு கிளியர் கிளாரிஃபை பண்ணிப்பேன். பட் குழப்பம்லாம் எனக்கு பெருசாக எதுவும் வரல. அந்த அளவுக்கு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் புரிய வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ நிறைய தெளிவு கிடைச்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் மார்க்கத்துக்கு வரதுக்கு முன்னாடி நானும் முஸ்லீம்ஸை பற்றி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தி, பட் தப்பான எண்ணம் எதுவும் இல்லை. ஆனால் இப்போ இருக்க இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸாக இருக்கட்டும், இப்போ எடுக்கிற இந்த சினிமா படங்களாக இருக்கட்டும், நிறைய தொலைக்காட்சிகள்லையும் சரி, ஒரு ஒரு முஸ்லீம்ஸ்னால் இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு கோட்பாட்டில் ஒரு கட்டமைப்பில் காட்டுறாங்கல்ல, ஒரு தவறாக சித்தரி சித்தரிக்கிறது. அதாவது தப்பு பண்ணுறவன் எல்லாத்துலேயும் தான் இருப்பான், இந்துஸ்லேயும் சரி, கிறிஸ்டினாக இருக்கும், யாரா எந்த மதத்துல இருந்தாலும் ஒருத்தன் தப்பு செய்ய தப்பு செஞ்சானா அது அவனை மட்டும் தான் அது வந்து பாதிக்கணும், ஒட்டுமொத்த சமுதாயத்தை வந்து பாதிக்கக்கூடாது. ஆனால் இஸ்லாமில் மட்டும் எவன் தப்பு பண்ணுவான்ற வந்து தேடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணிட்டானா மொட்ட ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தையே வந்து நம்ம தப்பு சொல்றது, குறை சொல்றது, அது வந்து தப்பு. ஏன்னா இஸ்லாம் மார்க்கம் வந்து ஒருத்தன் எப்படி சின்ன சின்ன விஷயத்துல கூட எப்படி ஒருத்தன் அடிப்படை ஒழுக்கமா இருக்கணுன்றதை இதை கற்றுக் கொடுக்கும் போது எப்படி வந்து இவ்வளோ பெரிய பெரிய தப்புகள் பண்ணும்போது அது அவனுடைய தனிப்பட்ட அது தவறு தான். அது தவிர அந்த சமுதாயத்து பேர்ல அது அந்த தவறை வந்து நம்ம வந்து சித்தரிக்கக்கூடாது. அப்போ இப்போ இங்கே நடக்கிற இந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், தாக்குதல், இந்த தீவிரவாதம், இந்த பிரச்சனைலாம் அப்போ ஒரு அதாவது ஒரு உயிரை கொன்னா அந்த ஒட்டுமொத்த உலகத்துல இருக்க உயிரை கொன்னதுக்கு சமமா சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஒரு உயிரை வாழ வச்சா ஒட்டுமொத்த உலகத்துல இருக்க உயிரை வாழ வைக்கிறதுக்கு சமம்னு சொல்லி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான். அப்படி இருக்கப்போ நம்ம எல்லாருமே வந்து ஒரே சகோதரத்துவமா ஒரு நல்ல ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான டைப்ல தான் நம்ம வந்து டே டு டே லைஃப்ல நம்ம நடந்துக்கணும். அதே மாதிரி இப்போ மற்ற ரிலீஜன்லையும் சரி, அந்த கேஸ்ட் வைஸ் நம்ம பிரித்து நான் மேலே நீ கீழே, நான் வந்து இந்த போஸ்டிங்கில் இருக்கேன், நான் இந்த போஸ்டிங்கில் இருக்கேன், இவங்க மட்டும்தான் இந்த இடத்துக்குள்ளே வரணும், இவங்கெல்லாம் வரக்கூடாது, நான் சாப்பிட்ட தட்டில் நீ சாப்பிடக்கூடாது அப்படின்றதெல்லாம், நான் உட்காந்தா நீ நின்று தான் இருக்கணும், கை கட்டி தான் இருக்கணும், இதெல்லாம் வந்து இஸ்லாமில் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ச சமம் தான். இஸ்லாத்துல வந்து சமத்துவம் தான், எல்லாருமே சகோதரம் தான். அதாவது ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர் தான் நம்ம எல்லாம். ஆதாம் மற்றும் ஹவ்வா அவங்களுக்கு பிறக்கப்பட்ட ஒரே தாய் தந்தைக்கு பிறக்கப்பட்ட மனிதர்கள் தான் நம்ம. அப்படி இருக்கப்போ கலர் வச்சோ இல்லை அவங்க உடம்பு அமைப்பை வச்சோ நிறத்தை வச்சு அவங்க இருக்க ஊர்களை வச்சு அவங்க செய்கிற தொழில்களை வச்சு நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லாருமே வந்து சமம் தான். அப்படி இருக்கப்போ எனக்கும் தோணுச்சு, இந்த இஸ்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கும் கிடைச்ச மாதிரி ஃபர்ஸ்ட் எனக்கும் எனக்கு மட்டும் கிடைச்சா போதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ முதலில் உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்புலேருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி இருக்கப்போ நான் இது அழைப்பு பணின்றது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து கடமையாக்கப்பட்டிருக்கு. அப்போ நான் என் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மா அப்பா என் தங்கச்சி என் உறவினர்கள் என் நண்பர்கள் நான் யார் யார்கிட்ட பார்க்குறேனோ அவங்களுக்கெல்லாம் மா இஸ்லாத்தை எடுத்து சொல்லணும், அவங்களுக்கும் கிடைக்கணும், இந்த நேர்வழி அவங்களுக்கும் கிடைச்சா இது நல்லா இருக்குன்ற மாதிரி எனக்கு எண்ணம் வர ஆரம்பிச்சுது.
இன்ஷால்லா நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாருக்கும் மார்க்கத்தை எடுத்து சொல்லுவேன். எனக்கு கிடைச்ச இந்த நேர்வழி எல்லாரும் கிடைக்கணும்னு நான் இறைவனை நான் பிரார்த்தித்தபடியாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.